காந்தி கிராம ஊராட்சியில் திடக்கழிவு மேலாண்மை திட்டம் முடக்கம். தேசிய நான்கு வழி சாலை மழைநீர் வாய்க்கால்களில் குப்பைகள், பிளாஸ்டிக் கழிவுகளை தீ வைத்து எரிப்பதாக பொதுமக்கள் புகார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் காந்தி கிராமம் ஊராட்சியில் காந்தி கிராமம் சொந்தமான நகர் இபி காலனி, சொர்ணம்மாள் நகர், சாமியார்பட்டி, அண்ணா நகர், சிலோன் காலனி, அபிராமி நகர் உட்பட பல கிராமங்கள் உள்ளன. காந்தி கிராம ஊராட்சி நிர்வாகம் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை முறையாக செயல்படுத்தாததால் திண்டுக்கல் மதுரை தேசிய நான்கு வழி சாலை சின்னாளப்பட்டிக்கு வரும் சர்வீஸ் ரோடு மழைநீர் செல்லும் நீர்வரத்து வாய்க்காலில் சுமார் அரை கிலோ மீட்டர் தூரத்திற்கு சாலையில் இருபுறமும் பிளாஸ்டிக் மற்றும் குப்பை கழிவுகள் குவிந்து தீ வைத்து எரித்து வருகின்றனர். புகை மூட்டத்தால் அவதிப்படுவதோடு அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மூச்சு திணறலால் பாதிக்கப்படுகின்றனர். இது தவிர நான்கு வழி சாலையில் செல்லும் வாகனங்களும் புகைமூட்டத்தால் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு தடுமாறி செல்லும் அவல நிலையும் உள்ளன. காந்திகிராம ஊராட்சி நிர்வாகம் மழை நீர் வரத்து வாய்க்காலில் பிளாஸ்டிக் மற்றும் குப்பை கழிவுகளை குவித்து வருவதால் மழைநீர் வீணாவதோடு அப்பகுதி டெங்கு கொசுக்களின் உற்பத்தி கூடாரமாக மாறி வருவதை தடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இதுகுறித்து திங்கட்கிழமை மாலை நான்கு மணி அளவில் சின்னாளப்பட்டி மண்டல பாஜக பொதுச் செயலாளர் ராஜ்குமார் கூறுகையில்,
காந்திகிராமம் வந்து டீ கடை எதிர்த்தாப்புல, அதாவது மெயின் ரோட்ல, ஹைவேஸ் ரோட்ல வாரத்துக்கு ரெண்டு தடவை வந்து இந்த மாதிரி வந்து குப்பைகள்லாம் வந்து எரிச்சு விட்டு போயிடுறாங்க. அதை அணைக்கிறதும் இல்லை. அவங்களே வந்து குப்பை அள்ளுறவங்களே வந்து இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க ரெகுலரா. அதை அணைக்கிறது இல்லை. அதனால வந்து என்னன்னா போக்குவரத்துக்கு வந்து ஹைவேஸ்ல போற போக்குவரத்துக்கு வாகனங்களுக்கு வந்து இடையூறா இருக்கு.